வெண்ணிலா எனவே பெண்ணிலா நான் வந்தேன் உன் கண் உலாவில். நீ தொட்ட நேரம் காதல் ஷாக் அடித்தது. அந்த நேரம் சொர்க்க வாசல் கதவு நமக்கு திறந்தது. பாடல் பல்லவி உந்தன் காதல் வேள்வி செய்தது. பாடல் சரணம் உந்தன் சரண கோஷத்தை முழங்கியது. முத்தமிழ் அறிஞன் நீ ராஜ நடை போட்டாய். முக்காலத்திலும் உந்தன் காதல் இதயம் துடிப்பது எந்தன் இதயத்தின் காதல் படிப்பு. சுருங்கவே சொல்லிடும் உந்தன் காதல் பார்வை. அது உன்னை என்னிடம் நெருங்கவே வைத்தது. சுருங்கவே சொல்லிடும் உந்தன் காதல் பார்வை. அது உன்னை என்னிடம் நெருங்கவே வைத்தது. உவமை எல்லாம் என் மீது உந்தன் நாக்கு மொழிந்ததே தேவ வாக்கு. அதை ரசித்த நான் புசித்தேன் தேன் தமிழ் என்ற வானமுதை.